ஏன் இருக்க இருக்க டல்லாயிட்டே போறீங்க? ஏன் இருக்க இருக்க அப்படியே மெலிஞ்சிட்டே போறீங்க? ஏன்னா அவ்வளவு கவலைகள், போராட்டங்கள், பாரம், கண்ணீர் எல்லாம் மாறினாலும் நம்மளை அழைத்த தேவன் மாறாதவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இடத்துல யோபுவை பார்த்து அப்ப எத்தனையோ பேர் பரிகாசித்து இருப்பார்கள், எத்தனையோ பேர் கேவலமாய் கூட இருந்த மனைவியே சொல்றாங்க, என்னப்பா நீ பைத்தியக்கார மாதிரி இருக்கிற, இன்னுமா அந்த தெய்வத்தை நம்பி நீ ஓடிக்கொண்டிருக்கிற, இன்னுமா அந்த தெய்வத்தை நீ ஆராதித்து கொண்டிருக்கிற, இன்னுமா அந்த தெய்வத்தை நீ தொழுது கொண்டிருக்கிற, இன்னுமா அந்த தெய்வத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அந்த அதையெல்லாம் நீ விட்டுட்டு என்ன செய், தேவனை தூஷி, உன் ஜீவனை விற்று. எதுக்கு இந்த ஜீவன்? நம்மளை கூட பார்த்து சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான், கொஞ்சம் தான் உயிர் ஓட்டி இருக்கு. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து சொல்லுவோம், அப்படி இழுத்துட்டு இருக்கும்போது சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் தான் உயிர் ஓட்டிட்டு இருக்குது, இது மதியம் போக போதா, சாயந்தரம் போக போதா, நைட்டு போக போதா தெரியல. அப்படிதான் யோபுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டான். உயிர் மட்டும்தான் அவனுடைய சரீரத்துல இருக்குது. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், அவனுடைய ஜீவனை தொடக்கூடாது என்று. ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? பிசாசுக்கு மிகப்பெரிய ஒரு உத்தரவை அவர் இட்டுட்டா. அவன் அவனுடைய ஜீவனை மற்ற எல்லாத்தையும் தொட்டுட்டான், மற்ற எல்லா காரியத்தையும் தொட்டுட்டான். எல்லாமே அவனுடைய வாழ்க்கையில முடிந்தது போல என்ற சூழ்நிலைமையில ஒரு மனிதன் இப்படி எழு எழுதுவான் என்றால் அவனுடைய நம்பிக்கை மிக பெரியதா இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு. ஹல்லேலூயா. நம் தேவனத்துல அநேகம் உண்டுங்க. ஹல்லேலூயா. அதுக்கு முன்னாடி பனிரெண்டாவது வசனத்தை வாசி. அதுலயே பன்னிரெண்டு வாசி.
அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை.
ம் ம் ஆ
அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக்கொண்டேன்.
ம் ம் பாருங்க, அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்கவில்லை. ஹல்லேலூயா. யோபு இப்படி எழுதுகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவனுக்குள்ள ரெண்டு குணாதிசயம் இருந்தது. ஒன்று பின்வாங்காத ஒரு இருதயம், இரண்டாவது காத்து கொள்ளுகிற ஒரு இருதயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பின்வாங்காத இருதயம் நமக்குள்ளே இருக்குமானால் தேவனிடத்திலே நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அதுக்கு யோபு ஒரு அடையாளம், யோபு ஒரு சாட்சி. இங்க அவன் சொல்லுகிறான், அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. அவருடைய கற்பனைகளை விட்டு, அவருடைய வார்த்தைகளை விட்டு நான் ஒரு நாளும் பின்தங்கி போல.
அவனுக்கு அவ்வளோ பாடுகள் வந்ததுதான், அவ்வளோ போராட்டங்கள் வந்ததுதான். ஆனா அந்த பாடுகளில கூட அவன் என்ன அறிந்திருந்தான் என்றால், ஒரே ஒரு காரியத்தை அறிந்திருந்தான். இந்த சூழ்நிலைமையில கூட கர்த்தர் என்னை கை தூக்கி எடுத்து நிறுத்த அவருக்கு வல்லமை உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு பிரச்சனையை பார்த்து, போராட்டத்தை பார்த்து, கலக்கத்தை பார்த்து, கண்ணீரை பார்த்து அப்படியே மனம் துவண்டு போயிடும். நம்மளா ஒரு முடிவு எடுத்திருக்கோம், இது நடக்காதுப்பா, அல்லேலூயா, இது முடியாது, அவ்வளவுதான், இதுக்காக நீ முயற்சி பண்ணாத, இதுக்காக நீ வந்து முயற்சி பண்ணுகிறது வேஸ்ட்டு. ஒருவேளை நம்ம நிலைக்கனால பக்கத்துல இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு இப்படிப்பட்ட நல்ல ஒரு விசுவாசத்தை சொல்லிடுவாங்க. அல்லேலூயா, இன்னுமா நம்பிட்டு இருக்கிற, இன்னுமா நீ அந்த தெய்வத்துக்கு ஆராதனை செஞ்சிட்டு இருக்கிற, இன்னுமா அவர் சொன்ன வா அவர் எப்பயோ வாக்குத்தத்தம் கொடுத்தார், மூணு வருஷம் போயிடுச்சு, நாலு வருஷம் போயிடுச்சு, அஞ்சு வருஷம் போயிடுச்சு, இன்னுமா நீ நம்பிக்கையோடு இருக்கிற அப்படின்னு நம்மளை கூட நிறைய பேரு சொல்லுவாங்க. யோபுடைய வாழ்க்கையில அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனா அவர் கற்பனைகளை விட்டு விலகாதபடி அவருடைய இருதயம் என்ன அங்க ஆகலைன்னா பின்வாங்கல. எத்தனை பாடுகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் பின்வாங்காத ஒரு இருதயம் யோபுக்குள் இருந்தபடியால், யோபுக்குள்ள இருந்த விசுவாசம் இப்படியாய் சொல்லுகிறது, எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு காரியத்தை குறிச்சிட்டாருன்னு வச்சிங்களா, அதை நிறைவேற்றுகிற வரையில அவர் சும்மா இருக்க மாட்டார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவங்க மட்டும் அல்லே அல்லேலூயா சொல்லுங்க. நமக்கு குறிச்சிட்டாருன்னா அதை நிறைவேற்றாம அவர் இருக்கவே மாட்டார். ஏன்னா அவர் முடிவெடுத்துட்டா அவராலேயே அவர் குணத்தை என்ன செய்ய முடியாது, மாற்றிக்கொள்ள முடியாது. அப்ப யோபுடைய வாழ்க்கையில் அதை அறிந்திருந்தான். உங்க வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில கூட என்ன அறிய வேண்டும் என்றால், ஆண்டவர் என் வாழ்க்கையிலே செய்கிற காரியத்தை, ஆண்டவர் என் வாழ்க்கையிலே செய்ய போகிறதை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை உடனே நடக்கலனாலும் அவர் சொன்னது நிச்சயமாய் நடக்கும். அல்லேலூயா. கொஞ்சம் கால தாமதங்கள் எடுத்துக்கொண்டாலும், கால தாமதங்கள் ஆனாலும் எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளை, பின்வாங்காத எந்த சூழ்நிலைமை வந்தாலும் நமக்கு தேவன் என்ன விரும்புகிறார்னா பின்வாங்காத ஒரு இருதயம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு நிறைய செய்யும் பொழுதுதான் தேவன் என்று நினைக்க கூடாது. சில நேரத்துல பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நம்ம சந்தோஷமா இருக்கிறதை காட்டிலும் நம்ம துக்கத்தோடு, பலவீனத்தோடு, சஞ்சலத்தோடு இருக்கும் பொழுதுதான் அதிகமான ஆறுதலின் தெய்வனா நம்மளோடு கூட இருப்பார். எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஒரு தாய் போல தேற்றுவார். ஹல்லேலூயா. ஒரு தகப்பனை போல. அதனாலதான் இன்னைக்கு நிக்கிறேங்க. நான் இன்னைக்கு எந்த பலத்துல நிக்கிறேன்? என் கணவர் பலத்துல, மனைவி பலத்துல, பிள்ளைகளின் பலத்துல, நிற்கிறோம் என்று அல்ல, என் சுய பலத்துல நிற்கிறேன், என் தேவ பலத்திலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். என்ன இழப்புக்கள் வந்தாலும், என்ன போராட்டங்கள் வந்தாலும், என்ன கண்ணீர் வந்தாலும், என்ன வியாக்குலங்கள் வந்தாலும் என்னை பலப்படுத்துகிறவர் என்னோடு இருக்கிறார். கரங்களை தட்டி என்னை திடப்படுத்துகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். என்னை தைரியப்படுத்துகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். என்னை உற்சாகப்படுத்துகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க யோபுவின் புத்தக புத்தக அதிகாரம் முழுவதும் வாசிச்சு பாருங்க. அவன் பட்டு அவன் கடந்து வந்த சூழ்நிலைமைகள் இன்னைக்கு சின்ன சின்னதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரே புலம்பல் தான் நமக்கு. ஹல்லேலூயா. இல்லையா? ஒரே புலம்பல் தான். மனுஷனா பிறந்தா புலம்பல் வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. அது மனுஷியத்தினுடைய தன்மை. மனிதனா பிறந்தா எல்லா தன்மையும் நமக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு பேரு மனுஷன் கிடையாது. என்ன சொல்லுங்களா? எல்லா உணர்வும் நமக்குள்ள, குறை சொல்ற உணர்வு, குற்றம் கண்டுபிடிக்கிறது, அப்புறம் சொல்லுங்க வேற எல்லாமே இருக்கிறது தான் மனிதன். அப்போ அன்பான தேவ பிள்ளைகளே, இவனுடைய வாழ்க்கையில எத்தனை குறைவுகள் வந்த போதிலோ அந்த இடத்துல அவனுடைய விசுவாசம், அவனுடைய இருதயம் பின்தங்கவே இல்லை. அடுத்து அதையே வாசிமா.
அவர் உதடுகளின் சத்தங்களை விட்டு நான் பின்வாங்குவதில்லை.
ம் ம்
அவருடைய வாயின் வார்த்தைகளை
அவருடைய வாயின் வார்த்தைகளை
எனக்கு வேண்டிய ஆகாரத்தை
எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும்
அதிகமாய் காத்துக் கொண்டேன்.
அதிகமா எதை காத்து கொண்டாராம்? அவர் வார்த்தைகளை காத்து கொண்டாராம். ஹல்லேலூயா. உங்களுக்கு பிரச்சனை, சூழ்நிலைமைகள், கலக்கங்கள் வரும் பொழுது அவர் வார்த்தையை காத்து கொள்ள வேண்டும். அப்ப நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? இடற மாட்டீங்க. இன்னைக்கு வார்த்தையை வெட்டுறோம், வார்த்தையை பிடிக்கணும். எனக்கு இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே, எனக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனத்தை பேசியிருக்கிறாரே, என்னை பார்த்து பேசின தெய்வம் சாதாரணமானவர் அல்ல, எனக்கு வாக்கு கொடுத்த தேவன் என்னோடு கூட பேசி அவர் வார்த்தையினாலே பேசின தேவன் சாதாரணமான ஒரு தெய்வம் அல்ல, இந்த உலகத்தையே தன்னுடைய வார்த்தையினால் சிருஷ்டித்த ஒரு தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் இங்க யோபு அழகாய் சொல்லுகிறார், ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் அவருடைய வார்த்தையை காத்து கொண்டாராம். காத்து கொள்ளுகிற இருதயம். இன்னைக்கு வார்த்தையை விட்டுடுறோம், அப்படியே காத்தோட போயிடுது வார்த்தை. எவ்வளவு வார்த்தைகள் வந்தாலும் ஒன்னே ஒண்ணு நம்ம நினைவுல கொள்ள வேண்டும், ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தம் பெரியது. இன்னைக்கு வார்த்தை வருகிறது, வல்லமையோடு வருகிறது, பெலனாய் வருகிறது, உயிர்ப்பிக்கிற வார்த்தை வருகிறது. முகமுகமாய் பேசுறார். ஒரு வாரம் தான் உற்சாகம், அடுத்த வாரம் பார்த்தோன்னா புஷ்ஷுன்னு போயிடுது, புஷ்பான் மாதிரி. அல்லேலூயா. எங்க சிஸ்டர் உங்க உற்சாகம் காணல, எங்க உங்க முகமலர்ச்சி காணல? எங்க உங்க நம்பிக்கை காணல? ஏன்னா வார்த்தை உள்ள இல்லை. ஒரு மனிதனுக்குள்ளே வார்த்தை இருக்கும் பொழுது அந்த வார்த்தையை ஒரு மனிதன் அதிகமா இன்னைக்கு எதை எதையோ காத்து கொள்ளுகிறோம். காத்து கொள்ள கூடாததெல்லாம் இன்னைக்கு காத்து கொண்டு பிடித்து கொண்டு வைத்திருக்கிறோம். ஆனா அவர் வார்த்தையை ஒரு மனிதன் காத்து கொள்ளுவான் என்றால் அவன் வாழ்க்கையில கர்த்தர் குறித்ததை நிச்சயமாய் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு ஆண்டவர் சோதனை வரும் பொழுது சொல்லணும், வேதனைகள் வரும் பொழுது சொல்லணும், கண்ணீர் வரும் பொழுது சொல்லணும். வேதனையை பார்த்து பேசணும், கண்ணீரை பார்த்து பேசணும், வியாக்குலத்தை பார்த்து பேசணும், சில நம்பிக்கையற்ற சூழ்நிலைமையை பார்த்து பேசணும். என்ன பேசுவீங்க சொல்லுங்களேன்? என்ன பேசுவீங்க? எனக்கு குறித்திருக்கிறதை என் தேவன் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபு அப்படிதான் பேசியிருப்பார். அவருக்கு இப்ப அடுத்து அடுத்து பாடுகள் வரும் பொழுது, ஒரு மனிதனுக்கு கொஞ்ச நாள் பாடுகள் இருந்தா, ஆனா யோபுடைய வாழ்க்கையில அடுத்து அடுத்து எவ்வளோ பாடுகள் இருக்க இருக்க அவனுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாய் போயிடுச்சு. உருவெல்லாம் அவனுடைய சரீரமெல்லாம் உருக்குலைந்து போயிடுச்சு. ஆனா அவன் எவ்வளவுத்துக்கு எவ்வளவு அந்த பாடுகளின் வழியாய் போனானோ அவ்வளவுத்துக்கு அவ்வளவு அவனுடைய விசுவாசம் பலப்பட்டது. அல்லேலூயா. இது யாருக்கு தெரியுமா நடக்கும்? பின்வாங்காத ஒரு இருதயமும் காத்து கொள்ளுகிற இருதயமும் ஒருவருக்குள்ளே இருக்குமானால் எப்படிப்பட்ட பாடுகளில் அவர்கள் கடந்து போனாலோ அவர்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையும் விசுவாசமும் பெருகி கொண்டே இருக்கும். விசுவாசத்தில் அவர்கள் வல்லவர்களாய் மாறுவார்கள். அல்லேலூயா. அசைக்க முடியாத விசுவாசம் அவர்களுக்குள்ளே தேவன் கட்டி எழுப்பிக் கொண்டே இருப்பார். அல்லேலூயா. நம் விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கணும் தெரியுமாங்க? எப்பொழுதும் நம்முடைய விசுவாசத்தை புதுப்பித்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வர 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 அவனுடைய விசுவாசம் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருந்தது. அவனுடைய விசுவாசத்திலே அவன் அவனை எவ்வளவு ஒரு விசுவாசமா இருந்திருந்தா சொல்லியிருப்பான், என் மீட்பர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். நம்ம சொல்லுவோமா பிரச்சனை வரும் பொழுது, என் ஏசப்பா இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார், அவர் செத்து போகல. அல்லேலூயா. என் ஏசப்பா இன்னும் நான் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டுட்டு இருக்கிறார். பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து சொல்லுங்க, என் இயேசு உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. இனிமேல் பிரச்சனை வந்தா சொல்ல போறீங்க, என் இயேசு உயிரோடு இருக்கிறார். சில நேரத்துல பிரச்சனைய பார்த்து இயேசு செத்து போயிட்டாரு போல அப்படி இருப்போம் நம்ம. அல்லேலூயா. உண்மையா இல்லையா? எங்கெங்க உங்க இயேசு காணாத போயிட்டாரா அப்படின்னு சொல்றது போல நம்ம முகமும் அப்படி ஆயிடும். எப்பவுமே நம்ம தேவன் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. உயிரோடு இருக்கிற அந்த தெய்வம் நம்ம போகிற பாதையை அறிந்திருக்கிறார். யோபு அதனாலதான் சொல்லுகிறார், நான் போகும் வழியை என் தேவன் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அழகா சொல்றாரு, நான் போகிற வழி ஒவ்வொன்றத்தையோ அவர் அறிந்திருக்கிறார். நான் எந்த வழியில போறேன், நான் எந்த பாதையில போறேன், நான் எப்படிப்பட்ட கண்ணீரில போகிறேன், எப்படிப்பட்ட வியாதனையில போகிறேன், எப்படிப்பட்ட வியாக்குலத்தில் போகிறேன் என்பதை என் தேவன் அறிந்திருக்கிறார். நான் சோதிக்கப்பட்ட பிற்பாடு பொன்னாக விளங்க. எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைங்க! அல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம்! நான் சோதனை எல்லாம் சோதிக்கப்பட்டு முடித்த பிற்பாடு நான் பொன்னாக விளங்குவேன். எனக்கு அந்த நம்பிக்கையும் அந்த தெளிவும் நமக்குள்ள இருக்குமானால் நம் வாழ்க்கையில ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டோம்? அசைய மாட்டோம். ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டோம். என்ன வந்தாலும் என் தேவன் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ ரெண்டு காரியம் அவனுக்குள்ள இருந்தது. பின்வாங்காத ஒரு இருதயமும், அடுத்து காத்து கொள்ளுகிற இருதயம். அவருடைய வார்த்தையை காத்து கொள்ளுகிற, உட்காரும் பொழுது, நடக்கும் பொழுது, ஆண்டவர் எனக்கு எப்படி பேசியிருக்கிறாரு, நிச்சயமா அவர் எனக்கு என்ன செய்வாரு? செய்வார். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு செய்வார். நம்ம நினைக்கலாம், இருபத்தி நாலும் கடந்து போயிடுச்சு, இருபத்தி அஞ்சும் நான் வந்து சேர்ந்துட்டேன், அதுல ஒரு மாசமும் கடந்து போயிடுச்சு, மீதி எத்தனை மாசம் இருக்கு? எத்தனை மாசம்? பதினோரு மாசம். பதினோரு மாசம்தான் இருக்கு. இப்படி கடந்து போயிட்டே இருக்குது. ஆண்டவர் இன்னும் ஒண்ணுமே செய்யலையே, ஆண்டவர் இன்னும் எனக்கு எதுவுமே தரலையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா எனக்கு குறித்ததை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து வாசிமா.
அவரோவென்றால் ஒரே மனமாய் இருக்கிறார்.
ம் அவரோ வென்றால் ஒரே மனமா இருக்கிறாராம். அவருடைய மனசை என்ன என்ன செய்ய மாட்டாரு? மாற்றி கொள்ள மாட்டாரு. அப்புறம் வாசி வாசி.
அவரை திருப்பத்தக்கவர் யார்?
அவரை திருப்பத்தக்கவன் யார்? உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லிட்டாருன்னா அவரை போய் யாரும் திருப்பவே முடியாது. அவனுக்கு அதை செய்யாத, அவளுக்கு அதை செய்யாத அப்படின்னு போய் அவர்கிட்ட யாரும் போய் சொல்லுங்களேன் பேச முடியாது. நம்ம நினைக்கிறோம், இந்த மந்திரவாதி இவ்வளோ பெரிய மந்திரத்தை வச்சுட்டான், எனக்கு வர வேண்டியதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்னுடும். அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் உனக்கு சொல்லிட்டா சொன்னதுதான். ஹல்லேலூயா. அதான் இங்க அவருக்குள்ளே இருந்த நம்பிக்கை என்ன? அவர் அழகாய் சொல்லுகிறார், அவரோ வென்றால் ஒரே மனமாய் இருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவன் யார்? அடுத்து
அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்கிறார்.
அவருடைய சித்தத்தின் படியெல்லாம் செய்கிறார். அப்போ நீங்க ஒன்ன யோபு இங்க அறிந்தார், அவருடைய சித்தத்தின் படிதான் இதெல்லாம் நடக்குது. அல்லேலூயா. சொல்லுங்களா, எங்க வேலை கிடைக்கல இன்னும், அவருடைய சித்தத்தின் படிதான் நடக்குது. எங்க நான் பலவீனமா இருக்கிறேன், அவர் சித்தத்தின்படி தான் நடக்குது. நான் கண்ணீரின் பாதையில போறேன், அவர் சித்தத்தின்படி தான் நடக்குது. அவர் சித்தம் இல்லாமல் என் வாழ்க்கையில ஒன்றும் நடைபெறாது. அல்லேலூயா. வேதம் என்ன சொல்லுகிறதுனா, பரலோகத்திலே அவருடைய சித்தம் நிறைவேறுகிறது போல பூலோகத்திலோ என் மத்தியிலே சித்தம் நிறைவேறுகிறது. அவர் சித்தம் இல்லாத உங்க தலையில இருக்கிற ஒரு முடி கூட கீழே விழாது என்று வேத வசனம் சொல்லும் பொழுது, அப்ப நீ கடந்து போகிற பாதையெல்லாம், நீ கடந்து போகிற வழியெல்லாம் அவருடைய சித்தத்தின்படி அவர் நடத்துகிறார். தீமைக்கு அல்ல, நன்மைக்கு ஏதுவாய். அல்லேலூயா. கரங்களை தட்டி இப்ப இந்த யோபு சோதிக்கப்பட்ட பிற்பாடு, எல்லா சோதனையை முடிச்ச பிற்பாடு அவரை கூப்பிட்டு கேட்கும் பொழுது, எப்பா இதெல்லாம் உனக்கு நடந்ததே நன்மைக்கா தீமைக்கா என்று கேட்டிருக்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருப்பாரு? ஏன் அப்படி சொன்னாரு? ஏன் அப்படி சொன்னாரு? இழந்ததை எல்லாம் ரெட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதாங்க முடிவே. இதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய முடிவே. இதுதான் ஒரு தேவ பிள்ளையின். அதுக்குள்ள அவசரம், இவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க ஐடியா கொடுக்கறாங்க, அவங்க பிளான் கொடுக்கறாங்க, அவங்க இப்படி சொல்றாங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், மனுஷன் பேச்சை கேட்டினா, ஒருவேளை யோபு தன் மனைவி பேச்சை கேட்டிருந்தா இந்த இரட்டிப்பான நன்மையை பெற்றிருக்க முடியாது. அல்லேலூயா. யாரு சொல்றதையோ, குறிப்பாய் மனுஷன் சொல்ற வார்த்தைக்கு மட்டும் உங்க செவியை சாச்சிடாதீங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு என்ன சொன்னாதோ அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசம் உள்ளவர்கள் உங்களிடத்திலே வந்து பேசும் பொழுது அந்த வார்த்தைக்கு செவி கொடுங்க. நம்பிக்கை உள்ளவங்க, கர்த்தர் மேல பக்தி வைராக்கியமா இருக்கிறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உங்களை பார்த்து உங்க நீங்க எவ்வளவு கஷ்டத்துல இருந்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன சொல்லுவாங்க? நிறைய பயங்கரமான பாடுகளை, அடுத்த வேளை சாப்பிடவே சாப்பாடு இல்லை. உங்ககிட்ட ஒரு விசுவாசி வந்து பேசுனா என்ன தெரியுமா சொல்லும்? இதெல்லாம் கொஞ்ச நாள் தான்க்கா, சீக்கிரமாய் மாறிடும். இது கொஞ்ச நாள் தான் தங்கச்சி, இதெல்லாம் சீக்கிரமாய் மாறிடும். அதனால நீ கவலைப்படாத. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைமை நாளைக்கு இருக்காது, இதையும் நீ கடப்பாய். இன்னைக்கு இந்த கஷ்டத்தை சா நீ கடந்து போகிறியா, நாளைக்கு நீ நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுப்ப. கர்த்தர் உன்னை அப்படி மாற்றி வைப்பார் சொல்ற விசுவாசி தான் முத்திரிக்கப்பட்ட கேரண்டி உள்ள விசுவாசி. அல்லேலூயா. ஒரு பொருள் வாங்குறீங்க தெரியுமா, சீல் போடுறாங்க தெரியுமா? ஏன் சொல்லுங்க? சில சீல் போட்ட பொருள் தான் நம்ம வாங்குவோம் இல்லையா? ஏன் தெரியுமா? ஆமா, எதுக்கு இந்த பொருளை? அதே போலதான் நல்ல விசுவாசியை நீங்க எப்படி கண்டு கொள்ளணும்னா, நீங்க உபத்திரவத்துல இருக்கும் பொழுது தப்பான ஒரு ஐடியா கொடுக்குது பாரு, அது பேர் விசுவாசி கிடையாது. அதை நம்பிடாதீங்க. அதுக்குள்ள இன்னும் சரியான பக்தி வைராக்கியம் இல்லை, சரியான பாதையில போகல, சரியான வழியை இன்னும் அது தெரிந்து கொள்ளல, சரியான கர்த்தரை அறியலன்னு தான் அர்த்தம். நீங்க பாடுகளில் இருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி யார் உங்களை உற்சாகப்படுத்தி உங்க கைகளை பிடித்து எழுந்து நிற்க வைக்கிறார்களோ அவர்கள் தான் சரியான விசுவாசி. கரத்தை தட்டி அல்லேலூயா. நீங்க எதுக்கு காத்துட்டு இருக்கிறீங்களோ அந்த காரியம் குறிக்கப்பட்ட நாளிலே குறிக்கப்பட்ட தேதியிலே நடக்கும். எனக்கு குறித்ததை என் தேவன் நிறைவேற்ற வல்லவராயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
யோபுவை போல ஒரு மன தைரியத்துக்குள்ள வந்துடணும். ஆயிரம் பேர் வந்து ஐடியா கொடுத்தாங்க. அந்த சோதனையான நேரத்துல யாரு பேச்சும் கேட்கலங்க. அல்லேலூயா. அவன் யாரு பேச்சும் கேட்கல. அவனுக்கு என்ன தெரியுமா, அந்த சோதனைக்குள்ள போக போக, நான் திரும்ப சொல்றேன், உங்க சோதனை தான் சாதனையாவே மாறும். எல்லா மனிதனுக்கும் சோதனை வரணும். சோதனை வராத எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம மேன்மைக்குள்ள போகவே முடியாது. சோதனை இல்லாத மனுஷன் எதையுமே சாதிக்கவே முடியாது. எனக்கு வேண்டாம், இதை தள்ளக்கூடாது, இதை கர்த்தர் அனுமதிக்கிறாரா, இதை சந்தோஷமாய் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், நான் பலவீனனாய் இருக்கும் பொழுதே நான் பலமுள்ளவனாய் இருக்கிறேன். அப்ப எவ்வளவு மனதுல அவருக்கு மன தைரியம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் சொல்றார், நான் பலவீனனாய் இருக்கும் பொழுதே நான் பலனுள்ளவனாய் இருக்கிறேன். அப்ப அசைக்க முடியாத ஒரு விசுவாசம், அசைக்க முடியாத ஒரு தைரியம். இன்றைக்கு இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எதை குறிச்சும் யோசிக்காதீங்க. யார் என்ன திட்டம் கொடுத்தாலும் பிளான் கொடுத்தாலும் அதுக்கு செவியே சாய்க்காத. அந்த நேரத்துல உன் காது ஜவ்வு அறுந்து போச்சு, நான் செவிடாயிட்டேன் அப்படின்னு தலையாக கம்முன்னு வச்சுட்டு போயிட்டே இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ, இன்னைக்கு தீர்க்க தரிசனமா சொல்ற, உங்க வாழ்க்கையில எதை சொன்னாரோ, யோபு சொல்லுகிறது போல எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆணித்தனமாய் தீர்க்க தரிசன வார்த்தையாய் இந்த காலை வேளையில உன்னை நோக்கி உன்னை எதிரிட்டு வருகிற வார்த்தையை விசுவாசிக்கிற பிள்ளைகள் மட்டும் கரத்தை தட்டி ரிசீவ் பண்ணி வாங்குங்க. எனக்கு குறித்த காரியங்களை சீக்கிரத்தில் நிறைவேற்ற போகிறார். எனக்கு குறித்தவைகளை நிறைவேற்றுகிற நாட்கள் வந்து விட்டது என்று விசுவாசிக்கிற பிள்ளைகள் தலைக்கு மேல கரங்களை தட்டி சீ. அதனால சோர்ந்து போகாதீங்க. ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. ஒரு நாள் மனம் தளர்ந்து போகாதீங்க. நம் தேவன் ஏதோ உன் கண்ணீரை பார்த்துட்டும் பாராது இருக்கிறவர் அல்ல. நீ அப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிற தெய்வம் அல்ல. எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். யோபுடைய யோபுடைய வாழ்க்கையில ஒரு காலகட்ட வரையிலும் எல்லாத்தையும் பார்த்தார். ஆனா ஒரு நேரம் வந்தது. இன்னைக்கு சொல்ற யோபுடைய வாழ்க்கையிலே அந்த நேரம் வந்தது உண்மையானால் நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த நேரத்தை கர்த்தர் கொண்டு வர வல்லவராயிருக்கிறார். இரட்டிப்பாய் அவன் பட்ட பாடுகளுக்கு சாதாரணமெல்லாம் ஆசீர்வதிக்கல. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க எவ்வளோத்துக்கு எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோத்துக்கு எவ்வளோ கஷ்டங்களை கடந்து போகிறீங்களோ, அதையெல்லாம் கணக்கில் லிஸ்ட்ல எழுதி வச்சிருப்பாரு. எல்லாம் மொத்தத்துக்கும் வட்டியும் முதலுமாய் சேர்த்து கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வம் தான். அலேலூயா, அலேலூயா. யோபு அப்படிதான் ஆசீர்வதித்தாருங்க. ரெட்டிப்பாய் ஆசீர்வதி, எல்லாம் ரெட்டத்தனையாய் கொடுத்தார். முதனிருந்த மேன்மையை காட்டிலோ யோபுடைய மேன்மை முந்தின ஆசீர்வாதத்தை காட்டிலோ அவனுடைய பிந்தின ஆசீர்வாதம் எல்லாம் இரட்டிப்பாய் இருந்தது. ஹல்லேலூயா.
இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு குறித்ததை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஒரே ஒரு காரியம், எந்த சூழ்நிலையிலும் உங்க இருதயம் பின்வாங்க கூடாது. உங்க உங்களுடைய ஐடியாவை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த காரியத்தை மாத்தி கொள்ளாதீங்க ஒரு நாளும். நீங்க மாத்திட்டீங்கன்னா அவர் வழியை விட்டு, அவர் ட்ராக்கை விட்டு நீங்க வேற வழியில, அப்ப தேவனால செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று வசனம் எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? தேவனால கூடாதது ஒன்றுமே கிடையாது. அப்ப அந்த வார்த்தை பொய்யாயிடும். இது அவருக்கு நட இது அவரால முடியாதது, நம்ம முடிவெடுக்க கூடாது. அவர் நமக்கு சொன்னாரா, இது என்னால முடியாதுப்பா, அதனால இதை மாத்தி வேற எதையாவது நீ செஞ்சுக்க அப்படின்னு எப்பயாவது சொல்லியிருக்கிறாரா? இல்ல. என்னால் கூடாதது ஒன்றுமே கிடையாது. அல்லேலூயா. மனுஷரால் கூடாதது தேவனால் கூட. அதனால மாற்றிக்காதீங்க. கொஞ்சம் நாள் எடுக்கலாம், டைம் எடுக்கலாம், வருஷங்கள் எடுக்கலாம். அதனால இது நடக்காதுன்னு நீங்க முடிவெடுக்காதீங்க. அவர் குறித்தால் குறித்த நேரத்திலே செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த மாதம் ஆண்டவர் நம் வாழ்க்கையில நம்மளை பார்த்து சொல்லுகிறார், அவர் குறித்ததை செய்ய வல்லவராயிருக்கிறார். எதை உங்க வாழ்க்கையில குறித்திருக்கிறாரோ, எதை உங்க வாழ்க்கையில நியமித்திருக்கிறாரோ, எதை உங்க வாழ்க்கையில திட்டமிட்டு இருக்கிறாரோ, எதை உங்க வாழ்க்கையில பிளான் பண்ணி வைத்திருக்கிறாரோ, எதை உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி இருக்கிறாரோ, அதை அவர் நிறைவேற்ற அவருக்கு வல்லமையோ அவருக்கு மகத்துவமும் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால சொல்றேன், இப்போ உள்ள சூழ்நிலைமையை ஒருத்தரும் பார்க்காதீங்க. இப்போ உள்ள சூழ்நிலைமையை எடை போடவே போடாதீங்க. எனக்கு இப்ப இப்படி இருக்குதே, இப்ப எனக்கு ஆண்டவர் செய்யாத எப்ப எனக்கு செய்வார் அப்படின்னு ஒரு நாள் ஆண்டவரை பார்த்து கேட்காதீங்க. நம்மளை காட்டிலும் நமக்கு எப்ப செய்யணும் என்று அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. காலங்களையும் சமயங்களையும் மாற்றி ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தெய்வம்தான் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலங்களையும் சமயங்களையே மாற்றுகிறதற்கு அவருக்கு வல்லமை உண்டென்றால் நம் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்ற அவருக்கு லேசான காரியம். எல்லா கண்களை மூடி, எல்லா கண்களை மூடி ஆண்டவர் இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்துல ஆண்டவர் நம்மளை பார்த்து எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். யோபு அழகாய் சொல்லுகிறார், எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். அதே தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு குறித்ததும் நான் நிறைவேற்றுவேன், உனக்கு சொன்னதையும் நான் நிறைவேற்றுவேன். நான் இன்னும் உன்னை விட்டு விலகல, உன்னை நான் கைவிடலன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த காலை வேளையில ஆவியானவர் உன் நடுவில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நான் உன்னை விட்டு தூரம் போயிட்டேன், உன்னை மறந்துட்டேன், நான் உன் கூட இல்லை அப்படின்னு நீ நினைக்கிற. உன் கூட நான் இருக்கிறதுனால தான் நீ ஒவ்வொரு நாளை கடந்து போகிறாய், ஒவ்வொரு மாதத்தை கடந்து போகிறாய், ஒவ்வொரு நிமிடத்தை கடந்து போகிறாய். நான் மட்டும் உன் கூட இல்லைனா நீ ஒரு நிமிடத்தை கூட கடக்க முடியாது. உன் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை நீ தாண்டவே முடியாது என்று கர்த்தர் உன்னை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார் இந்த காலை வேளையில. தேவ பிள்ளையே, உன் நம்பிக்கையை விற்றாத. அதை இந்த காலை வேளையில் இந்த மாதத்துல புதுப்பித்துக் கொள். தேவ பிள்ளையே, உன் விசுவாசத்தை ஆயிரம் பேர் உனக்கு ஐடியா கொடுக்கலாம், ஆயிரம் பேர் உனக்கு பிளான் கொடுக்கலாம். ஆனா ஆண்டவர் சொன்னதை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். தன் மனதை மாற்றிக் கொள்ளுகிறவரும் அவர் அல்ல. வேதம் சொல்லுகிறது, ஒரு நாள் அவர் மனம் மாற மாட்டார். யோபு சொல்லுகிறார், அவர் மனம் மாற மனு புத்திரன் அல்ல. அவர் செய்கிறதை தடுப்பவன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அவர் உனக்கு செய்கிற காரியத்தை ஒருத்தரும் எவனும் வந்து எந்த பலசாலிய வந்து தடுக்க முடியாது. ஏன்னா என் பிள்ளைக்கு செய்கிறத இந்த உலகத்திலே ஒருத்தரும் தடுக்க முடியாது என்ற தேவன் உன் பட்சயத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. உன்னை மறந்து போகாத. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவாதனத்தின் ஆவியை நீ பெற்றிருக்கிறாய். நீ அவருடைய பிள்ளை, அவருடைய மகள், அவருடைய மகள் நீ. ஷாட்டரா கலகதரா.